மிக மிக அவசர செய்தியோடு அல்லவா இந்த சாய்தேவன் என் பிள்ளைகளை சந்திக்க வந்திருக்கின்றேன். நீ பதற்றமான சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றாய். திக்கற்று திசையற்று அடுத்தது எப்படி ஆகுமோ ஏது ஆகுமோ, இதிலிருந்து மீட்டெடுக்க யார் வருவாளோ மாட்டாளோ என்று எண்ணி எண்ணி உதவிக்காக தவித்து கொண்டு இருக்கின்றாய். தவிக்காதே என் தங்க பிள்ளையே, உன் தவிப்புக்குத்தான் பதில் கொடுக்க இந்த சாய்தேவன் நான் இருந்து கொண்டு இருக்கின்றேனே. மற்றவரின் கையை நான் ஒரு பொழுதும் உன்னை ஏந்தவிடப் போவதே கிடையாது. இதோ இந்த சாய் அனுப்பிய ஒரு பெண்ணான் அவள்தான் உனக்கு உதவி செய்ய காத்திருக்கின்றாள். என் பெயரை கொண்டவளாகத்தான் அவள் இருக்கப் போகிறாள். நேர்மறையாக சிந்தனைகளை மட்டுமே என் பிள்ளைகள் இங்கு வளர்த்து கொண்டு இருக்கின்றார்கள். எப்படியாயினும் என் அப்பன் இறுதியில் என் கரத்தை விடுவதே கிடையாது. கரம் பற்றியது பற்றியதுதான் என்று சத்தியத்தின் வழியிலே நியாயத்தின் தர்மத்தின் வழியிலே நீ நடந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது நேர்மை தவறாத என் பிள்ளைக்கு நிச்சயம் வெற்றி கிடைப்பதற்குத்தான் நான் வழிவகை செய்ய போகிறேன். என் பிள்ளையே, உன்னுடைய விடியல் உனக்கானதாகத்தான் இருக்கப் போகிறது. நாளை விடியலில் நீ நினைக்கின்ற வாழ்க்கையை உன் கண்முன்னே காட்டி உனக்கு ஒளியின் விருட்சத்தை காண்பிக்கத்தான் போகிறேன். நடப்பதும் நடக்கப் போவதும் இனி இந்த அப்பனால் தீர்மானிக்கப்பட்டதாக இருக்கும்போது உன் தலையெழுத்து எப்படியாகுமோ என்று யோசிக்காதே. உன் எதிர்காலத்தை நான் எழுதிவிட்டேன். சிறப்பாகவும் வளமாகவும் மாற்றுவதற்கு எங்கே கிறுக்கி விடுவானோ என்று எண்ணித்தானே கொண்டிருந்தாய். என் பிள்ளையே, இந்த அப்பன் சீரடியில் அமைதி காக்கின்றான் என்று நினைக்க வேண்டாம். சீரடி சமாதியில் நான் இருக்கின்றது உண்மை என்றால் என் சுவாசம் உன்னுடைய கனவுகளை பற்றியும் உன்னுடைய பிரார்த்தனைகளை பற்றியும் மட்டுமே நினைத்து கொண்டு இருக்கின்றது. என் செல்ல பிள்ளையின் பெயரை மட்டுமே உச்சரித்து கொண்டு இருக்கின்றது. ஏனென்றால் என் பிள்ளை கேட்டவுடனே கொடுக்க முடியவில்லை என்ற ஆதங்கம் எனக்கு இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. இனியும் வருத்தப்படாதே. நீ வருந்துவதற்கு இங்கு அவசியமும் இல்லை. நீ கலங்குவதற்கு இங்கு அவசியமும் இல்லை. எடுத்த அடியிலே உனக்கு என்ன செய்ய வேண்டுமோ ஏது செய்ய வேண்டுமோ என்று நீ எண்ணிக்கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அடுத்தடுத்து நடக்கப் போகும் விஷயத்திற்கு உன் வாழ்க்கையை மாற்றும் தருணத்தை உனக்காக நான் தர காத்திருக்கும் போது நீ எதிர்பார்த்த தருணமும் உன் வாழ்க்கையில் வந்து சேரத்தான் போகிறது. என் தங்க பிள்ளையே, உனக்கு நல்லதை சொல்வதற்கும் செய்வதற்கும் வழிகாட்டுவதற்கும் இந்த அப்பன் சாய்தேவன் வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்தாயோ அதை தருவதற்காகத்தான் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். நீ நினைக்கின்ற வாழ்க்கை இங்கு கரடுமுரடாக இருந்து கொண்டு இருக்கின்றது. அந்த பாதையில் என்னை பயணிக்க விட்டு விட்டாயே, நான் உன்னை நம்பித்தானே அப்பனே இருந்து கொண்டு இருந்தேன் என்று நீ சொல்கின்றாய். அந்த கரடு முரடான பாதையும் தாண்டி நீ மேட்டை நோக்கி ஏறுகின்ற பாதையினை வழிகாட்டுவதற்குத்தானே நான் அனுப்பிய பெண்ணான் அவள் வந்து கொண்டு இருக்கின்றாள்.
என் பிள்ளையே, உனக்கு உதவுவதாக நான் தீர்மானித்து விட்டேன். நீ 7 கடலுக்கு அப்பாற்பட்டு இருந்தாலும் அப்பா என்ற குரலுக்கு ஓடோடி வந்து என்னாவென்று கேட்பதற்கு முன்னதாகவே உனக்கான உதவி மட்டும்தான் உன் கண்முன்னே வந்து நிற்கும். நிச்சயமாக அப்பொழுது இந்த சாய்தேவனை நீ உணரத்தான் போகிறாய். உன் வாழ்க்கையின் வெற்றிகளை நீ எதிர்பார்த்து காத்திருக்கின்றாய். அப்பொழுது கிடைக்கும், இப்பொழுது கிடைக்கும் என்று யோசிக்கின்றாய். நிச்சயம் உனக்கு கிடைக்க வேண்டிய தருணத்தில் சரியான விஷயத்தை சரியான காரணத்தோடு நல்லதொரு தீர்வை நோக்கி பயணிக்கும் போது உன் கையில் உனக்கான பொக்கிஷம் வந்து சேரும் என்பதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நீ நினைக்கின்ற வாழ்க்கையில் உனக்கு நான் தடைகளை ஏற்படுத்தி விட்டேன். எனக்கு தருகிறேன் என்று சொன்னதை கூட என் கையில் இருந்து எடுத்து விட்டாயே என்று நீ நினைத்து கொள்கிறாய். அப்படியல்ல என் தங்கமே, நான் உனக்கு தருகிறேன் என்று சொன்னது தருவதுதான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. தடுப்பது எமனாகவே இருந்தாலும் சரி, தருவது இந்த சாயாக இருந்தாலும், இடையில் யாராக வந்தாலும் சரி, உனக்கான வெற்றியை தருவது என்று உறுதியேற்றி விட்டேன். இதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. என் பிள்ளையே, நீ எப்படி உறுதி கொள்கையோடு இருந்து கொண்டு இருக்கின்றாய்? உன் வைராக்கியம் எந்த சோதனையிலும் விடுபடாமல் இருந்து கொண்டு இருக்கின்றதா என்பதை சோதித்து பார்க்கத்தான் உன் கையிலிருந்து எடுப்பது போல் நான் எடுத்துக்கொண்டு இருக்கின்றேன். ஆனால் அதை என் கையில் தான் பத்திரமாக வைத்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டும் நீ மறந்தும் மறுத்தும் விடாதே. அதை சரியான நேரம் வரும்போதும் சரியான காலம் வரும்போதும் நிச்சயமாக உனக்கான வெற்றியை நான் தருவேன் என்பதில் நீ உணர்ந்து கொள். இந்த அப்பன் இருப்பது உண்மை என்றால் உனக்கான பாதை தெளிவடையும் என்று எண்ணித்தானே என்னிடம் வந்து கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்கும் என் பிள்ளையே, உனக்கான மாற்றத்தினை தருவது நானாக இருக்கும்போது நீ எடுத்துக்கொள்கின்ற காரியத்திலும் நிச்சயமாக வெற்றி உனக்கு கிடைக்கத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்த பார்வை, நீ எதிர்பார்த்த அந்த தருணம், நீ எதிர்பார்த்த அந்த உதவி எல்லாம் ஒன்று கூடி இப்பொழுது உனக்கு வெற்றியின் பக்கத்தில் உன்னை அழைத்துச் செல்ல போகிறது. ராஜ கம்பீரத்தோடு இனி என்னருகே நீ அமரப் போகிறாய். என் மடியில் இருக்கும் செல்ல பிள்ளையாக நீ இருந்து கொண்டு இருக்கும்போது எதை நினைத்தும் யாரை நினைத்தும் நீ கலங்கவே வேண்டாம். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் பொறுப்பு உன்னுடையதுதான், அதில் எந்த மாற்றமும் இல்லைதானே. உன் முடிவை நீ எடுத்துக்கொள்ளும் தைரியத்தையும் பக்குவத்தையும் வளர்த்துக்கொள் என்றுதானே சொல்லிக் கொண்டு இருக்கின்றேன். அதன் பிறகும் எதற்காக நீ அங்கு நிலை தடுமாறி கொண்டு இருக்கின்றாய்? அந்த தடுமாற்றத்தினை எல்லாம் முறியடித்து விட்டு உனக்கானது விஷயத்தை நீ பெறப்போகும் நேரத்தை நெருங்கிவிட்டாலே போதும். உன் கண்ணீரை எல்லாம் துடைத்தெறிந்து விட்டு எனக்காக என்னப்பன் உதவி செய்ய வந்திருக்கும் போது நிச்சயம் எனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை என்று நீ நினைத்து கொண்டாலே போதும்.
உன் வாழ்க்கை உன் வசமாகத்தான் இங்கு மாறப்போகிறது. நன்றி மறந்தவர்களை பற்றியும் கடந்து போன சில உறவுகளை பற்றியும் நீ கவலைப்பட்டு கொண்டிருந்தால், ஐயோ அவர்கள் இப்படியாகிவிட்டார்களே என்று நீ நினைத்து கொண்டிருந்தால் அது அப்படியே தான் இருந்துவிட்டு போகும். என் தங்க பிள்ளையே, உன் சோதனைகளை கடந்து நீ இப்பொழுது உனக்கான விஷயத்தில் நீ தெளிவான முடிவை எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றாய். அந்த தெளிவான முடிவை நான் தருவதாக இருக்கும்போது நானே உன்னருகில் வந்து நின்று கொண்டு இருக்கின்றேன். முன்னும் பின்னும் காவலனாக இருந்து கொண்டு இருக்கும்போது, நீ என் கருவறைக்குள் இருந்து கொண்டு இருக்கும்போது எப்பேற்பட்ட பாதுகாப்பு பொக்கிஷமாக நான் உன்னை பாதுகாத்து கொண்டு இருக்கின்றேன் தெரியுமா? அதன் பின்னும் அக்கம் பக்கத்தில் நடக்கின்ற விஷயத்தை நினைத்தும் சில பேரை நினைத்தும் நீ ஏன் வருத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றாய்? சற்றே நீ அங்கு நிதானம் கொள், பொறுமையாக இரு. பொறுமையும் நம்பிக்கையும் என்பது உன் மனப்பக்குவத்திற்கு எவ்வளவு உறுதுணையாக வரப்போகிறது என்று நீயே உணரக்கூடிய காலம் வந்து சேரத்தான் போகிறது. எதற்காக நீ காத்திருந்தாயோ அந்த தருணம் உன் வாழ்க்கையில் முழுமடையும் தருணமாகத்தான் வந்து சேரும். நீ நினைக்கின்ற வாழ்க்கையை நான் உனக்கானதாக்க தருவதற்காக இந்த அப்பனே உன் கண்முன்னே வந்து நின்று கொண்டு இருக்கும்போது நீ எதற்காகவும் இங்கு வருத்தப்படவே வேண்டாம். நடப்பதும் நடக்கப் போவதும் என்னால் இந்த அப்பனால் தீர்மானிக்கப்பட்டதுதான். இனி எதை பற்றியுமே யோசிக்கவே வேண்டாம். என் பிள்ளையே, எதற்காக நீ காத்திருந்தாயோ, எந்த முடிவுக்காக நீ காத்திருந்தாயோ, எந்த உதவி வர வேண்டும் என்று ஏங்கி தவித்தாயோ, ஏங்கி தவித்ததை உன் கையிலே ஒப்படைத்து உனக்கான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் அள்ளி கொடுக்க இந்த சாய் தேவன் நான் வந்து விட்டேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.